வணக்கம். இன்று டாக்டர் தமயந்தி அவர்கள் பெண் குழந்தைகள் பூ பெய்வது குறித்த விழிப்புணர்வு காணொலியை வழங்கியிருக்காங்க. பெண் குழந்தைகள் பருவமடைவது குறித்த உடலியல் காரணங்களை அறியலாம் வாருங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தமயந்தி. நம்ம இன்னைக்கு பருவமடைதல் அப்படின்ற ஒரு விஷயத்தை பற்றி பேச போகிறோம். பருவமடைதல்னா என்ன? இரண்டாம் நிலை பாலியல் பண்புகள் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் தோன்றுவது தான் பருவமடைதல் அப்படின்னு சொல்லுவோம். இதை பற்றி நம்ம ஏன் இப்போ பேசுகிறோம் அப்படின்னா, இப்போ பூப்புணர் நீராட்டு விழான்னு நம்ம கூப்பிட்ற இடத்த பார்த்தீங்கன்னா 9 வயசு குழந்தைங்க, 10 வயசு குழந்தைங்க இவங்கெல்லாம் பூ பெய்துட்டாங்கன்னு சொல்லிட்டு நம்ம விசேஷத்துக்கு போகிறோம். அந்த இடத்துல பார்த்தாக்கா என்னன்னா இவ்வளோ சின்ன வயசுலேயே இப்படி பூ பெய்துட்டாங்களேன்னு போனோம்னா அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு கூட படிக்கிறாங்க இல்லையா, அவங்க அதுக்கு மேலே குண்டு குண்டாக வர்றாங்க. அதில் ஏதோ ஒரு சில தப்பி பிழைத்து ஒல்லியாக பூ பெய்தாமல் இருந்தாங்கன்னா அந்த குழந்தைங்களோட பேரண்ட்ஸை பார்த்து சுற்றி இருக்கவங்களாம் ஏன் இன்னும் இவ்வளோ ஒல்லியாக இருக்கா, இன்னுமா பூ பெய்தலை அப்படின்ற மாதிரி கேள்விகள்லாம் வந்து கேட்குறாங்க. குண்டாக இருக்கிறத வந்து ஒரு ஹெல்த்தியோட அடையாளமாக கூட பார்க்குற பேரண்ட்ஸு படித்தவங்களுக்கு மத்தியிலே இருக்கிறாங்க. இதெல்லாம் வந்து ஒரு சின்ன விழிப்புணர்வு இல்லையோ? அவங்க என்ன அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா, அந்த நல்லா குண்டாக இருக்கிற பெண்கள் வந்து ஒல்லியாக இருக்க பெண்களை பார்த்துட்டு நல்லா பால் முட்டைலாம் நல்லா சாப்பிடு, நிறைய பால் குடி, காலையில் 1 லிட்ரு மத்தியானம் 1 லிட்டர்லாம் சாப்பிட்டு நல்லா இது பண்ணி ஏன் வாங்கி கொடுக்குறது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பேரண்ட்ஸை பார்த்தெல்லாம் கேட்குறாங்க. அப்போ நிறையா புரிதல்கள் இங்கே கம்மியாக இருக்குன்னு தோணுச்சு. அதனால் இந்த பருவமடைதல் விஷயம் முக்கியமாக பெண்களுக்கு பேசலாம் அப்படின்னு தோணுச்சு, பேசலாம். பருவமடைதல் வந்து பொதுவாக வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெவலப்டு கண்ட்ரீஸ்க்கு வேறு மாதிரியும் டெவலப்பிங் கண்ட்ரீஸ்க்கு வேறு மாதிரியும் புக்கில் எழுதியிருக்காங்க. அது என்னென்னு பார்த்துருவோம். 8லேருந்து 13 வயதுக்குள்ளே பெண்களுக்கும் 9லேருந்து 14 வயதுக்குள்ளே பசங்களுக்கும் பருவமடைதல்ன்றது பொதுவாக நடக்கும் டெவலப்டு கண்ட்ரீஸில். இதே டெவலப்பிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11லேருந்து 16 வயதில் பெண்களுக்கும் 13லேருந்து 18 ஆண்களுக்கும் நடக்கும். ஆனால் இந்த வயசு வித்தியாசம் இப்போ டெவலப்டு டெவலப்பிங்னு இல்லாமல் எல்லாமே ஒன்று போல் இப்போ நடந்துகிட்ருக்கு. ஏன்னா உணவு முறை எல்லாமே ஒன்றா மாறிடுச்சு இல்லையா? நம்ம அமெரிக்காவில் என்ன சாப்பிட்றாங்களோ அதை தான் இந்தியாவிலையும் சாப்பிட்றோம். ஸோ அந்த மாதிரி நம்ம மாறிட்டனால இந்த பூப்பெய்தல் வயதுன்றது பெருசாக டிஃப்ரென்ஸ் இல்லாமல் போயிட்டுருக்கு. இதில் precociouspuberty, அதாவது ரொம்ப முன்கூட்டியே பருவமடைதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, பெண்களுக்கு 8 வயசுக்கும் கீழே, பசங்களுக்கு 9 வயசுக்கும் கீழே அப்படின்னா அது ரொம்ப அப்நார்மலாக நம்ம பார்க்குறோம். இப்போ ஏன் வந்து ஒரு பர்டிகுலர் ஏஜ் வந்ததுக்கப்புறம் தான் மாற்றம் வருது அப்படின்றத நம்ம ஒவ்வொன்றா ஃபிசியாலஜி என்னென்னு டிஸ்கஸ் பண்ணலாம். முதல்ல என்னென்ன மாதிரி மாற்றங்கள் வருது அப்படின்னா, இதை டேனர் மெத்தட் அப்படின்னு ஸ்டேஜஸாக பிரிக்கிறாங்க. இந்த டேனர் ஸ்டேஜஸில் வந்து மொத்தம் 5 ஸ்டேஜ் இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து அட்ரினார்கி அப்படின்றத முதல்ல. அட்ரினல் ஆண்ட்ரோஜன் லெவல் பெண்களுக்காக இருக்கட்டும் ஆண்களுக்காக இருக்கட்டும் 2 பேர்த்துக்குமே அதிகமாகுது.
அந்த ஏஜ் குரூப்பில் பார்த்தீங்கன்னா நல்ல க்ரௌத் ஸ்பர்ட் இருக்கும், நல்லா வளர ஆரம்பிப்பாங்க. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு சேஞ்சஸாக அட்ரினார்கின்னு ஒன்று நடக்குது. அதுக்கப்புறம் பெண்களுக்கு தெலார்கின் அப்படின்ற ஒரு நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா பிரெஸ்ட் டெவலப்மெண்ட், மார்பகங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் பியூபராக்கி, அதாவது முடிகள் வந்துட்டு வளர ஆரம்பிக்கும் அங்கங்கே. சரியா? ஸோ அது வந்து பியூபராக்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் தான் மெனார்கி, மாதவிடாய் சுழற்சி ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக ஒரு அடல்ட் க்ரோத்தாக மாறுவாங்க. இப்போ இந்த ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேருந்து அந்த ஃபுல் மெனார்கி வர வரைக்கும் ஒரு 2 to 4 years ஆகும், அந்த ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும். இது வந்து ஸ்ட்ரிக்டாக இவங்களுக்கு இப்படி தான் நடக்கணுன்ற ஒரு இதே கிடையாது. அதில் நிறைய ஃபேக்டர்ஸ் இருக்குது. Environmental factors, nutritional factors, psychological ஃபேக்டர்ஸ்னு நிறையா விஷயம், முக்கியமான விஷயங்கள் இருக்குது. ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ் அதில் தான் வந்து மெயின் டிட்டர்மினன்ட் ஃபேக்டரே. ஸோ இதில் வந்து நம்ம எதெல்லாம் அவாய்ட் பண்ணலாம், அதை பற்றிலாம் இன்னும் நம்ம பேசுவோம். இப்போ இவ்வளோ காலம் அந்த சேஞ்சஸ்லாம் ஏன் ஒரு 10 வயசு வரைக்கும் ஸ்டாப் பண்ணியிருந்துச்சு அப்படின்னா, இதுக்கு ஒரு பெரிய ஆக்சஸ் இருக்குது. நம்ம மூளையிலேருந்து இங்கே ஆரம்பிக்குது. ஹைப்போதலாமஸ்னு ஒரு பகுதி இருக்குது, அதுக்கு கீழே பிட்யூட்ரி, அது போயிட்டு கொனாட்ஸ், அதாவது ஓவரி பெண்களுக்கும் டெஸ்டிஸ் வந்து ஆண்களுக்கும். இப்போ ஹைப்போதலாமோ பிட்யூட்ரி கொனாடல் ஆக்சிஸ் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. இது வந்துட்டு அப் டு ஒரு 9 to 10 years வரைக்கும் அது பாடல ஒரு இன்ஹிபிட் ஆகிருக்கும். சரி, அதை இன்ஹிபிட் பண்ணுறதுக்கு சில நியூரோ டிரான்ஸ்மிட்டர்ஸ்லாம் வேலை செய்யுது. காபா, நியூரோபெப்டைட் ஒய், இந்த மாதிரி ஹார்மோன்ஸ், இந்த நியூரோபெப்டைட்ஸ்லாம் அதை வந்து இன்ஹிபிட் பண்ணி வச்சுருக்கு. ஒரு பர்டிகுலர் ஏஜுக்கு அப்புறம் ஹிஸ்பெப்டின் அப்படின்ற ஒரு நியூரோ டிரான்ஸ்மிட்டர் மூலமாகவும், லெப்டின் அப்படின்ற ஒரு ஹார்மோன், அடிப்போஸ் டிஷ்யூலேருந்து வர லெப்டின்ற ஹார்மோன் மூலமாகவும் இந்த ஹைப்போதலாமோ கொனாடல் பிட்யூட்ரி ஆக்சிஸ் ஆக்டிவேட் ஆகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே தீசிஸ் தான், எதுவுமே ரொம்ப ப்ரூஃப்டாக இல்லை, எல்லாமே தீசிஸ், இப்படி இருக்கலாம் அப்படி இருக்கலாம் அப்படின்னு ஒரு தீசிஸ் கொடுக்குறாங்க. இப்போ வந்து இந்த ஹைப்போதலாமஸ்ன்ற ஒரு மூளையின் ஒரு பகுதியிலிருந்து GnRH, gonadotropin releasing hormone அப்படின்ற ஒரு விஷயம் ரிலீஸ் ஆகுது. அந்த கொனடோட்ரோபின் ரிலீசிங் ஹார்மோன் பிட்யூட்ரியை போய் ஸ்டிமுலேட் பண்ணி கொனடோட்ரோபின்ஸை ரிலீஸ் பண்ணுது. அது என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா FSH, LHன்னு வாங்க, follicular stimulating hormone, luteinizing hormone அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த FSH LHும் கொனாட்ஸில் போய் ஆட் பண்ணி ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்து இந்த செகண்டரி செக்ஷுவல் கேரக்டர்ஸை டெவலப் பண்ணுது. ஸோ இதுதான் வந்து அந்த ஹைப்போதலாமோ பிட்யூட்ரி கொனாடல் ஆக்சிஸ். சரிங்களா? இதில் லெப்டின் அப்படின்ற ஒரு வேர்ட் சொன்னேன். இது எங்கேருந்து வருது அப்படின்னா அடிப்போஸ் டிஷ்யூலேருந்து வருது. அதாவது ஃபேட் செல்ஸ்லேருந்து, அது ஃபேட்டோட ஒரு அடிப்போஸ் டிஷ்யூன்றது நல்லா குண்டாக இருக்கவங்களுக்குலாம் அடிப்போஸ் டிஷ்யூ நிறையாவே இருக்கும். ஸோ அங்கே லெப்டின் ஒன்று ஸ்டிமுலேட் ஆகுது. இந்த லெப்டினும் பியூபர்ட்டிக்கு முக்கியமான காரணம் அப்படின்றாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப லீனாக இருக்கிறவங்க கொஞ்சம் அந்த பூ பெய்தலுக்கு கொஞ்சம் டிலே ஆகும், நல்லா குண்டாக இருக்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரமே ஆகிடுவாங்க. ஸோ இது ஒரு தியரி தான், இது எல்லாமே வந்து ஒரு தியரி தான். ஸோ இந்த லெப்டின்றது ஒரு காரணம்னு சொல்கிறாங்க.
இப்போ இதை நம்ம ஏன் இவ்வளோ தூரம் பேசணும், எத்தனை வயசில் ஆனால் என்ன அப்படின்னு, இப்போ சின்ன வயசுல ஆனால் இப்போ என்ன பிரச்சனை, ஒன்றும் இதனால் என்ன அப்படின்னு நிறைய பேர் கேட்கலாம். இதில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு மாதவிடாய் சுழற்சி எப்பயும் எல்ஹெச் சர்ஜ்னு ஒரு விஷயம் நடக்கும். அதாவது எல்ஹெச் லெவல் ரொம்ப அதிகமாகும். அந்த டைமில் ஈஸ்ட்ரோஜனும் அதிகமாகும். இப்போது ஒவ்வொரு முறை இப்போ நீங்கள் ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு 15 வயசில் ஒரு பொண்ணு 15 14 வயசில் பூ பெய்தாங்கன்னு வச்சுக்குவோம். ஒரு 45 வயசில் மெனோபாஸ் ஆகுது, மாதவிடாய் நிற்கிதுன்னு வச்சுக்கலாம். இப்போ இந்த காலகட்டத்தில் நமக்கு வந்துட்டு 15 to 45னா ஒரு 30 வருஷம் அந்த திசுக்கள், பிரெஸ்ட் திசுக்களாக இருக்கட்டும் இல்லை கர்ப்பப்பைக்குள்ளே எண்டோமெட்ரியல் திசுக்களாக இருக்கட்டும், ஈஸ்ட்ரோஜனுக்கு எக்ஸ்போஸ் ஆகும். இதே அந்த குழந்தை 10லேருந்து 45 வயசுன்னு வச்சுக்கோங்க, கிட்டத்தட்ட 35 வருஷம். அப்போ 5 வருஷம்னா ஒரு வருஷத்துக்கு 12 முறை மாதவிடாய் சுழற்சி வரும். ஒவ்வொரு முறை மாதவிடாய் சுழற்சி வரும்போது அதிகப்படியான ஈஸ்ட்ரோஜனுக்கு இந்த பிரெஸ்ட் திசுக்களும் மார்பக திசுக்களும் கர்ப்பப்பையில் இருக்க எண்டோமெட்ரியல் திசுக்களும் அந்த ஹார்மோன் சேஞ்சஸ்க்கு உட்படும். இப்படி அடிக்கடி உட்பட்டால் என்ன ஆகும் அப்படின்னா பிரெஸ்ட் கார்சினோமா வரலாம், எண்டோமெட்ரியல் கார்சினோமா வரலாம், அதாவது புற்றுநோய் வரலாம், மார்பக புற்றுநோய் வரலாம், கர்ப்பப்பையில் எண்டோமெட்ரியத்தில் புற்றுநோய் வரலாம். இதுதான் வந்து இதோட மெயின் ரிஸ்க் ஃபேக்டர். இந்த சீக்கிரமாக பூ பெய்ததில் இருக்க பெரிய டிஸ்அட்வான்டேஜ். இன்னொன்று வேறு விதமாக பார்த்தீங்கன்னா, ஒரு 10 வயசு குழந்தை பூ பெய்யும்போது அது தன்னைத்தானே எப்படி பாதுகாத்துக்கிறதுன்ற ஐடியாவே அதுக்கு இருக்காது இல்லையா? ஸோ அப்போ வேறு மாதிரியான பிரச்சனைகளும் நமக்கு சாத்தியம் உண்டு. ஸோ இதுக்காக தான் வந்து இதை முடிஞ்ச வரைக்கும் தவிர்க்கணும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இது ஜெனட்டிக்கல்னு பார்த்தீங்கன்னா 13, நம்ம டெவலப்பிங் கண்ட்ரிஸை பொறுத்த வரைக்கும் 13 14ன்றது ஜெனட்டிக்கலாக இருக்கலாம். ஆனால் ஏன் 10ஆ மாறுது அப்படின்னா இப்போ இருக்க மெயின் விஷயம் வந்து நியூட்ரிஷனல் ஃபேக்டர். இப்போ நம்ம என்னென்னா சாப்பாடு, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம விசேஷங்கள்லாம் முன்னாடி சிம்பிளாக வீட்டிலே நடத்திட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் நம்மளுடைய வசதியினுடைய அடையாளமாக பெரிய செலவு பண்ணி இத்தனை கிடா வெட்டி எங்கள் வீட்டில் விசேஷம் நடந்துச்சுன்னு சொன்னால் அது ஒரு பெருமையாக நினச்சிக்கிட்டோம். அது போல தான் இப்போ உணவு முறையில் கூட அப்படியே ரிச்சாக கொண்டு போயிட்டு ஹோட்டலில் சாப்பிட வச்சா நம்ம ரிச்னஸ் அப்படியே தெரிவிக்கிறதா நம்மளாம் நினச்சிக்கிறோம். இந்த ஸ்நாக்ஸ் நொறுக்கு தீனின்ற கான்செப்ட் எனக்கு தெரிஞ்சு இப்போ நான் எனக்கு 37 வயசுனா என்னுடைய காலகட்டத்தில் அது கம்மியாக தான் இருந்துச்சு. இன்னும் சொல்லப்போனால் நிறைய வீடுங்களில் இல்லை. இப்போ இந்த ஸ்நாக்ஸுன்றது வாங்கி தந்தே ஆகணும் அப்படின்ற கட்டாயத்துக்கு போயிட்டோம் நம்ம. நான்வெஜ்ன்றது ஒரு கொண்டாட்டத்தோட அடையாளமாக இருந்துச்சு. கெடா வெட்டி ஒரு பொங்கல் வை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொண்டாட்டங்களோட அடையாளமாக அப்பப்போ சாப்பிட்ருந்தோம். இல்லை அட்லீஸ்ட் கொஞ்சம் இடைவேளையாவது இருந்துச்சு. இப்போ அப்படி கிடையாது. சந்து சந்துக்கு எண்ணெயில் பொறுத்த மாமிசம் விற்கிறாங்க, டெய்லியும் கூட சாப்பிட்றவங்க இருக்காங்க. ரொம்ப இடைவெளி கம்மியாக நிறையா சாப்பிட்றோம். சரி, இவ்வளோ சாப்பிட்றோம் ரைட்டு, அதுக்கேற்றபடி உழைக்கிறோமா அப்படின்னு பார்த்தோம்னா நிச்சயம் இல்லை. குழந்தைங்க விளையாடுறதே இல்லை மொத்தத்துக்கு. எல்லாரும் ஒரு செல்ஃபோனை தூக்கி வச்சுக்கிறாங்க, இல்லைன்னா டிவி பார்க்குறாங்க. ஸோ நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டுக்கு ஏற்ற மாதிரி விளையாடுறதும் இல்லை, ஒரு செடன்ட்ரி லைஃப் ஸ்டைலும் இருக்குது.
நம்ம சாப்பிட்றதும் ரொம்ப மோசமான உணவுகளை தேடி சாப்பிட்றோம். இன்னொன்று கான்செப்ட், வணிகம் என்ன சொல்லுதோ அதை நம்ம அப்படியே நம்புறதுல நம்மளை விட கில்லாடிங்க யாருமே இருக்க முடியாது. பால் நல்லது அப்படின்னாங்க, பால் நல்லதாக கூட இருக்கலாம். ஆனால் இப்போ வந்து என்ன சொல்கிறது, நிறைய இன்ஜெக்ஷன்ஸ்லாம் போட்டுலாம் பால் கறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா நீங்கள் இந்த ஜெர்சி மாடுங்களெல்லாம் பார்க்கும்போது அதில் மடியை பார்த்தீங்கனாலே தெரியும், இவ்வளோ பெருசாக இருக்கும். ஸோ அது இயற்கையில் பாசிபிளே கிடையாது. அப்போ நாட்டு மாட்டுப்பால், எருமை மாட்டுப்பால்னு கிராமங்களில் போய் கேட்டாக்கா நம்மளை ஒரு வித்தியாசமாக பார்க்குறாங்க, எருமை மாட்டுப்பாலை குடிக்கிறீங்கன்னுவாங்க. அப்போ கிராமப்புற மக்களை எந்தளவுக்கு கெடுத்து வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ ஆனால் அப்போ கூட நம்ம பால்ன்றதை டெய்லியெல்லாம் சாப்பிட்ற பழக்க வழக்கம் இப்போ தான் சமீபத்தில் வந்தது தான். காலையில் ஒரு டம்ளர் பால், நைட் ஒரு டம்ளர் பாலுன்ற கான்செப்ட்லாம் எனக்கு தெரிஞ்சே இல்லை. எப்பயாவது மோர் விற்றுட்டு வருவாங்க, அப்பப்போ வாங்கி குடிப்போம், எப்பயாவது வெண்ணெய் சாப்பிடுவோம், அந்த மாதிரி தான். இதை தினசரி உணவாக மாற்றினது எப்படின்னு தெரில. இது எல்லாமே வணிகம்தான். இப்போ இந்த மாதிரி நம்ம செய்யறது மூலமாக என்ன ஆகுது அப்படின்னா, ரொம்ப சீக்கிரமே குண்டாயிடுறாங்க. precocious puberty மட்டும் இல்லை, நல்லா ஒபீஸும் ஆயிடுறாங்க. இந்த ஒபிசிட்டி வந்து இந்த ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டியோட போயிடுதா, அப்போ வேறு சின்ன வயசில் பூ பெய்துறதோட போயிடுதா, இல்லை புற்றுநோய்க்கோட போயிடுதா? கிடையாது. நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ன்னு சொல்கிற டயபெட்டிஸு, ஹைப்பர் டென்ஷன் எல்லாமே நமக்கு வருது. நிறைய 35 வயசை தாண்டினா சர்க்கரை வியாதி வந்துடுது, 35 வயசை தாண்டினா ரத்த அழுத்தம் வந்துடுது, கொரோனரி ஆர்டரி டிசீஸ்ன்னு சொல்லிட்டு ரத்த குழாய்களில் அடைப்பு வந்துடுது. ஸோ இது எல்லாத்துக்குமே பேசிக் என்னது? நியூட்ரிஷன் தான். ஸோ நம்மளோட உணவு முறை பற்றி நமக்கு எந்தளவுக்கு புரிதல் இருக்குன்றதே கஷ்டம்தான். இப்போ நம்ம திருவள்ளுவர் இருக்கார் இல்லையா, மருந்துன்னு ஒரு அதிகாரம் எழுதியிருப்பார். அந்த அதிகாரத்தில் எந்த மருந்தை பற்றி அவர் பேசியிருக்க மாட்டார். இந்த இலை நல்லது, அந்த இலை நல்லது, இல்லை இந்த மருந்து நல்லதுன்னு ஒரு வார்த்தை கூட பேசியிருக்க மாட்டார். என்ன பேசியிருப்பார்னா உணவு முறையை மட்டும்தான் பேசியிருப்பார். அதில் எனக்கு பிடிச்ச ஒரு திருக்குறள் என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிட்டதில் இருக்குல்ல, அது செரிமானம் ஆகிறதுக்கு முன்னாடி எதையுமே சாப்பிடாதீங்கன்னு சொல்கிறாரு. ஓகேயா? மருந்தன வேண்டாவாம் யாக்கைக்கு அருந்தியது அற்றது போக்கி உணின் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருக்குறள் சொல்கிறாரு. இப்போ இதை நான் ஃபிசியாலஜியில் என்ன படிச்சிருக்கோம் அப்படின்னா, சாப்பிட்டு ஒரு 90 மினிட்ஸ், எவ்ரி 90 மினிட்ஸ் வந்து இன்டர் டைஜஸ்டிவ் பீரியட், அதாவது சாப்பிட்டதுக்கு நடுவில் இருக்க அந்த இன்டர் டைஜஸ்டிவ் பீரியடில் எம்எம்சின்னு ஒரு விஷயம் வரும், மைக்ரேட்டிங் மோட்டார் காம்ப்ளெக்ஸ் அப்படின்னு. குடலில் வந்து வயிற்றுல ஆரம்பித்த அந்த இரைப்பையில் ஆரம்பித்த மலக்குடல் வரைக்கும் அப்படி ஸ்வீப் பண்ணி அந்த அழுக்கெல்லாம் கொண்டு போய் மலக்குடலில் சேர்த்துருமா. அது வந்து ஸ்வீப்பர் ஆஃப் ஜிஐடின்னு சொல்லுவாங்க. கூட்டி பெருக்கிற வேலை தான் அந்த எம்எம்சி வேலை செய்யுது. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், அந்த நடுவில் ரெஸ்டிங் பீரியட்னே ஒன்று விடுறதில்ல. சோறு சாப்பிட்றோம், அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நொறுக்கு தீனியை சாப்பிட்டே இருக்கோம். ரெஸ்டிங் பீரியட் விட்டால் தானே அது வந்து கிளியர் பண்ணும். இப்போ என்ன ஒருத்தவங்க கூட்டுறாங்க, நம்ம குப்பையை போட்டே இருந்தால் ஒரு கட்டத்தில் ஐயோ நீங்கள் குப்பையை போட்டே இருங்கன்ட்டு கிளம்பிடுவாங்க இல்லையா? ஸோ அது போல் எம்எம்சியும் நடக்கிறதே இல்லை. அப்போ அங்கங்கே அது அப்படி அப்படியே படிஞ்சிடுது. நம்ம என்ன பண்ணுறோம், நம்ம பாட்டில் வந்து அந்த இன்டர் டைஜஸ்டிவ் பீரியட்ன்ற ஒரு ரெஸ்ட் பீரியடே கொடுக்கறதில்ல. இப்போ உணவுகள் அங்கங்கே தங்கிக்குது, அதுவே பல்வேறு வியாதிக்கு காரணமாக இருக்குது. இந்த ஃபிசியாலஜியெல்லாம் தெரியறதுக்கு முன்னாடியே, இல்லை இதை பற்றியான எவிடன்ஸ் பேஸ்டாக எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடியே நம்ம திருவள்ளுவர் வந்து அவர் எப்பயுமே வழக்கம் போல் 2 வரியில் எல்லாத்தையும் சூப்பராக சொல்லிட்டு போயிடுவார்.
ஸோ என்னது மருந்தென வேண்டாவாம் யாக்கைக்கு, எந்த மருந்தும் உடம்புக்கு தேவையில்லை. எப்போ அப்படின்னா நீ சாப்பிட்டது செரிமானம் ஆனதுக்கப்புறம் நீ சாப்பிட்டேன்னா. அந்த மொத்த அதிகாரமும் பார்த்தீங்கன்னா எப்படி உணவை சாப்பிடணும் இதை தான் சொல்லி தந்திருப்பார். ஸோ அவருடைய வாரிசுகளான நம்ம வந்து உணவு முறையினாலே நமக்கு ஒரே முகம் சுழிச்சிருவோம். அட ஒரு மருந்து கொடுங்க போதும், ஒரு 2 மாத்திரை கொடுங்க, அதை சாப்பிட்டு போயிடுறேன். இந்த வாழ்க்கை முறை மாறணும், நீங்கள் அதிகாலையில் எந்திரிக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், இந்த உணவு சாப்பிட்ணும், அந்த உணவு சாப்பிட்ணும், இப்படிலாம் பேசினாலே அவங்க வந்து ஐயோ போர் அடிக்குது ரொம்ப, எனக்கு மாத்திரை கொடுங்கன்னு சொல்கிற நிலைமையில தான் நம்ம எல்லாருமே இருக்கோம். ஸோ இதெல்லாம் மாறணும். இந்த பூப்பெய்தல் விஷயத்தில் ரொம்பவே கவனமாக இருக்கணும். அதுவும் முக்கியமாக சின்ன பசங்களுக்கு இந்த விழிப்புணர்வை வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு தோணுச்சு. அதை பற்றி தான் நான் பேசினேன். இந்த ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டியில் 2 விதமாக சொல்கிறாங்க, central precocious puberty, peripheral precocious பியூபர்ட்டின்னு. இப்போ நம்ம முன்னாடியே பார்த்தோம், அந்த ஹைப்போதலாமஸ் வந்து செக்ரேட் பண்ணும் ஜிஎன்ஆர்ஹெச்னு. இப்போ அங்கே ஏதோ ஒரு டியூமர் வந்துருச்சு, ஒரு புற்று நோய் கட்டி வந்து அதிகப்படியான ஜிஎன்ஆர்ஹெச் செக்ரேட் ஆகுதுன்னு வச்சுக்குவோம். அதுவும் வந்துட்டு ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டிக்கு ஒரு காரணமாக இருக்கும். இந்த பருவமடைதலுக்கு இன்னொன்று என்ன சொல்கிறாங்க அப்படின்னா பல்சட்டைல் ரிலீஸ் ஆஃப் ஜிஎன்ஆர்ஹெச். இந்த கொண்டோட்ரோபின் ரிலீசிங் ஹார்மோனே பல்சட்டைலாக ரிலீஸ் ஆனால் மட்டும்தான் பியூபர்ட்டி வரும். இதே தொடர்ச்சியாக ரிலீஸ் ஆனால் பியூபர்ட்டி வராது அப்படின்றாங்க. இதை எப்படி எவிடன்ஸ் பேஸ்டாக இது பண்ணியிருக்காங்கன்னா ரேட்டுக்கு எல்லாம் இன்ஜெக்ட் பண்ணி பார்த்துருக்காங்க. பல்சட்டைலாக ஜிஎன்ஆர்ஹெச் ரிலீஸ் ஆகும்போது அதுக்கு பியூபர்டல் சேஞ்சஸ் நடந்திருக்கு. ஸோ இதை எவிடன்ஸ் பேஸ்டாக கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ ஒரு டியூமர் ஹைப்போதலாமஸில் வந்தாலும் அது வந்து அப்நார்மாலிட்டி, நியூட்ரிஷன் கிடையாது, அது ஜிஎன்ஆர்ஹெச் செக்ரேட்டிங் டியூமரால் வருது, சரிங்களா? இதே சென்ட்ரல், இது பெரிஃபரல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈஸ்ட்ரோஜன் ஆண்ட்ரோஜன் செக்ரேட் பண்ணுற டியூமர்ஸ் ஏதாவது உடம்புல இருந்துச்சு அப்படின்னாலும் இந்த ப்ரிகாஷியஸ் பியூபர்ட்டி வரலாம். நம்ம வந்து நம்ம ஜெனட்டிக்கலாவோ இல்லை இந்த மாதிரி டியூமர்ன்றாலாதோ அது வந்து நம்ம மருத்துவ ரீதியாக நம்ம அணுக வேண்டியது. ஜெனட்டிக்னும் போது வேறு ஆப்ஷனே கிடையாது. ஆனால் பெரும்பாலும் இந்தியன்ஸ்க்கு ஜெனட்டிக் இருக்க வாய்ப்பு இல்லை. ஏன்னா அந்த காலத்தில் பெரும்பாலும் 13, 14 தாண்டி தான் நம்ம வந்து இப்போ பூ பெய்தல் நடந்திருக்கு. இப்போ நான் 9 வயசு 10 வயசு குழந்தைங்க பூ பெய்துறதுக்கு மெயின் ரீசன் வந்து நியூட்ரிஷனல் ஃபேக்டராக தான் இருக்க முடியும். ஸோ நம்ம கையில் இருக்குது அதை தடுக்கிறது. நம்ம கையில் ஒரு விஷயம் நல்ல விஷயம் இருக்குன்னா அதை நம்ம முயற்சி செய்கிறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஆனால் அதிகாலையில் எந்திரிச்சு நம்ம நீசத்தண்ணின்னு சொல்லி ஒரு விஷயம் சாப்பிடுவோம் இல்லையா, நம்ம தாத்தா பாட்டெலாம் சாப்பிட்டது. அதாவது நைட்டாக்குன சாப்பாடில் தண்ணி ஊற்றி அந்த பழைய சாப்பாடை சாப்பிட்றது. அதை பற்றி பெரிய ரிசர்ச் இப்போ எல்லா பக்கமும் போயிட்டுருக்கு. ஸோ அதை நம்ம சாப்பிட்லாம். அதுக்கப்புறம் நம்மளுடைய அரிசி சாப்பிட்டா தப்புன்றோம், பட் நம்மளுடைய பாரம்பரிய அரிசியை மீட்டெடுத்து சாப்பிட்லாம். சாமை, திணை, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி அரிசி. கருப்பு கவுனி அரிசி சாப்பிட்டா ரொம்ப ஒல்லியாக இருப்போம் அப்படின்றாரு. பூங்கார் அரிசின்றது பெண்களுக்கு ரொம்ப நல்லது. இது போல் இந்த மாதிரி அரிசிங்கள்லாம் நம்ம பேரே ஃபஸ்ட் டைம் கேட்குற மாதிரி இருக்குது. ஸோ இதையெல்லாம் நம்ம மீட்டெடுக்கலாம். பாலுன்றது தினமும் சாப்பிட்ணுமா அப்படின்னு ஃபஸ்ட்டு யோசிக்கலாம். தேவைக்கு அதிகமாக சாப்பிட்ணுமான்றதை யோசிக்கலாம். அது இல்லாமல் நிறைய பவுடர்லாம் வாங்கி வச்சுக்கிறோம் இந்த அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்துட்டு, அதெல்லாம் முதல்ல தூக்கி போட்டுடலாம். பாலுமே வந்து மேய்ச்சல் இருக்கிற பால், அந்த அந்த மாடுகள்லேருந்து நாட்டு மாட்டுப்பால், எருமை மாட்டுப்பால் அது வேணால் கொஞ்சம் எடுத்துக்கலாம். நமக்கு தேவைக்கு அதிகமாக எடுத்துக்காமல் அளவாக எடுத்துக்கலாம்.
வேறு வந்து நான்வெஜ், நீங்கள் நிறைய நான்வெஜ் அப்படின்னா அந்தளவுக்கு கடுமையாக உழைக்கிறவங்களா இருந்தால் சாப்பிடுங்க. இல்லைன்னா அந்த இடைவெளியை நான்வெஜ்ஜுக்கு அகெயின்ஸ்டாக யாருமே பேசலாம். அசைவன்றது நம்ம உணவு முறை தான், அது ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் அடிக்கடி சாப்பிட்றது அது வந்து ஒரு என்ன சொல்கிறது, பணத்தினுடைய ஒரு இதாக காமிச்சிக்கிறது, நம்மளோட ரிச்னஸை காட்டுறதுக்காக வேண்டி சும்மா சும்மா ஹோட்டல் போகிறது, அந்த மாதிரி ஒரு இதாக கொண்டு போக வேண்டாத. குண்டாக இருக்க குழந்தை தான் ஹெல்த்தியான குழந்தைன்ற கான்செப்ட்லேருந்து வெளியில் வரலாம். இதெல்லாம் நம்ம மைண்ட் செட்டை கொஞ்சம் மாற்றினாலே இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம தப்பிக்கலாம்னு நினைக்கிறேன். நம்ம முளைக்கட்டிய தானியங்கள் சாப்பிடலாம். ஸோ சின்ன சின்ன சேஞ்சஸ் நம்மளால் என்னென்ன முடியுமோ அதையெல்லாம் ஃபாலோ பண்ணலாம். நியூட்ரிஷனல் ஃபேக்டர்ஸ் நம்ம கையில் இருக்குது. அதை நம்ம எந்த அளவுக்கு நம்ம கையில் எடுத்து செய்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த பூ பெய்தல்ன்ற விஷயத்தை நம்ம கொஞ்சம் தாமதப்படுத்த முடியும். குறைஞ்சபட்சம் 13, 14 வரைக்குமாவது. ஏன்னா ஒரு 10 வயசு குழந்தைக்கு அதுக்கு என்ன தெரியும் இல்லையா? அதையாவது நம்ம தவிர்க்கிறது நம்ம கையில் இருக்குது. நம்ம எல்லோரும் முயற்சி செய்யலாம்னு நினைக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.
பெண் குழந்தைகள் பூ பெய்வது தொடர்பா பல அறிவியல் பூர்வமான கருத்துக்களை அழகா சொன்னீங்க டாக்டர். தயாரிப்பு குழு சார்பாகவும் என் சார்பாகவும் எங்க coconut banana யூடியூப் சேனல் நேயர்கள் சார்பாகவும் மிக்க நன்றி.
Iyarkai unavu பற்றிய கருத்துக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை மறக்காம தட்டிடுங்க. நன்றி.